திராவிடத்தில் உறங்கும் தமிழர்கள்.
Tamil athikaaram.
மலையாளிகள் ஆள்வதற்கான மாநிலமாக கேரளா இருக்கிறது. கன்னடர்கள் ஆள்வதற்கான மாநிலமாக கர்நாடகம் இருக்கிறது. தெலுங்கர்கள் ஆள்வதற்கான மாநிலங்களாக ஆந்திரா, தெலுங்கானா இருக்கின்றன. ஆனால் தமிழர்கள் ஆள்வதற்கான மாநிலமாக ஏன் தமிழ்நாடு இல்லை? மொழிவாரி மாநிலமாக பிரிக்கப்பட்ட மாநிலங்கள் அனைத்தையும் அந்தந்த மொழி பேசுகிற குடிகளே ஆள்கிற பொழுது தமிழ்நாட்டை மட்டும் ஏன் தமிழர்கள் ஆள முடியவில்லை? தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினோம் என்று பாடினார் பாரதிதாசன். ஆனால் ஆண்டாண்டு காலமாக தூங்கிக் கொண்டிருக்கும் இந்த திராவிட தமிழனை எதை கொண்டு எழுப்புவது? தன் இனப்பகையால் தனித்தனியே கூடு கட்டி கூட்டுப்புழுவாய் நெளிந்து கொண்டிருக்கும் நீங்களெல்லாம் திராவிட கூட்டை உடைத்து கொண்டு தமிழ்ச்சிறகடித்து வண்ணத்து பூச்சிகளாக பறக்கப் போவது எப்பொழுது? முதல் முதலாக காட்டு விலங்கை பழக்கி பட்டியில் அடைத்தவன் உன் பாட்டன். ஆனால் நீயோ திராவிட பட்டியில் அடைந்து கிடக்கிறாய். யானை கட்டி போரடித்தவன் உன் அப்பன். ஆனால் நீயோ கூலிக்கு மாரடிக்கிற குப்பன். அன்று எறும்புக்கு உணவிட உன் மகள் வாசலில் கோலமிட்டாள். இன்று ஒரு முழம் கரும்புக்கு உன் மகளை வரிசையில் நிற்க விட்டாய். திராவிடம் வளர்க்கும் கரியாடு நீ, வாழ்விடம் விட்டு வெளியேறும் அடிமாடு நீ. உன் திராவிடம் உன்னோடு போகட்டும், உன் பிள்ளையேனும் தமிழியத்தில் வாழட்டும்.
Tamil அதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம். நானிலமும் தமிழ் நிலமே, முக்கடலும் தமிழ்கடலே. தமிழதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம்.